Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட எப்போதுமே நம்ம வீட்டுக்கு அம்மாச்சி தான் பல வகை கீரைன்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய கீரை கொண்டுட்டு வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கோம். நான் நான் வந்து இப்போ வரைக்கும் போய் பறிச்சுட்டு வந்ததில்லை. அதனால் நான் என் ஹஸ்பண்டு தேஜு மூணு பேரும் போகிறோம். என் ஹஸ்பண்டுக்கு வந்து நம்ம ஊரில் என்னென்ன கீரை சாப்பிடுவாங்க, எனக்கு பேர் தெரியாத கீரையெல்லாம் நிறைய பறிக்கலாம். அதனால் அந்த பேரெல்லாம் அவர்கிட்டையும் ஒடியா பேர் தமிழ் பேரெல்லாம் கேட்கலாம். அதுக்கப்புறம் அவர் இதெல்லாம் சாப்பிட்ருக்காரா என்னங்கிறதையும் கேட்கலாம். இன்னைக்கு வந்து பல வகை கீரை பறிக்க தான் போகிறோம். இங்கே அம்மாச்சி வந்து கம்மாயில் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு பெரியம்மா ஒருத்தவங்க இருக்காங்க. ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு நம்ம வேற ஒரு காட்டுக்கு போவோம். சரி, இன்னைக்கு கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். அதை விட தேஜு வந்து அவங்க கூட ரொம்ப சூப்பராக தமிழ்லாம் பேசி விளையாண்டுக்கிட்டு, கொஞ்சம் சின்ன சின்ன வார்த்தை மரியாதை இல்லாமல் தான், ஆனால் நல்லா பேசி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ ஒரு பதினொன்று இருபது. வெயில் மண்டையை பொழக்குது. அப்பாவுக்கு அவர் ஒரு துண்டை எடுத்துக்கிட்டாரு, தலையில் போடணுமா இல்லாட்டி ரொம்ப வெயில் அடிக்குதுமான்னு சொல்லுவா. இங்கே பாரு, அங்கே என்ன வேலை பார்க்குற? சரி வாமா போகலாம். உன் செருப்பா பிடிச்சிருக்கா? இங்கே பார்த்து சொல்லு, பிடிச்சிருக்கா? சரி ம் சரி. எங்கே போகிறோம்?
ஆடு மாட்டேன்
கீரை பறிக்க.
கீழே வருங்க.
ம் வாங்க போகலாம் சொல்லு.
அம்மா வாங்க போகலாம்.
ஏ கவர் எடுத்திருக்கோம். அம்மாச்சி கவர் தான் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, போட்டு விடுங்க. ஆ வா, எங்க முன்னாடி பாரு.
அம்மாச்சி இங்க பாரு. அம்மாச்சி
கம்மாய்க்கு வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி இந்த இடம் எல்லாம் சோளம் நெல்லெல்லாம் வள ஏய் தேஜு தேஜு இங்க வா இங்க வா இங்க வா. தேஜு கையில பிடிக்கிறது இல்லையாங்க? அம்மாச்சி அங்க படுத்திருக்காங்க. ஒரு வாரத்தை இது ஃபுல்லா எடுத்துட்டு இங்க எடு. இங்க எப்பையில இருந்து உழுதுருக்காங்க பெரியம்மா?
நேற்று
நாங்க வந்த நேரம் நேற்று இந்த இடமெல்லாம் உழுது போட்டாங்களாம். சும்மா ஓரமா இருக்கிற இடத்துல மட்டும்தான் கீரை போற கீரை பறிக்க போறோம். இங்க பாருங்க, இது வந்து முடக்கத்தான் கீரை.
தண்ணி வரும்,
அவங்க பறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இங்க தண்ணி வரும்.
இங்கே வரல, பாதி வெத்தலை விட்டு இங்கே வரல, இல்லை இங்கே வரல.
நம்மளும் பறிக்கலாம்.
எதுக்கு இந்த நெத்தல இப்படி போடுறாங்க? ஏரியாவில் ஒன்று சுண்ணாம்புக்கிற
இது என்ன கீரை? ம்
காட்டு.
இதை வச்சுனா
இருக்குது கீரை முடி கொட்டி போச்சு.
இந்த கீரை தானா?
ம்
இதுவுமா?
ஆ இவளை அந்த பக்கம் இறக்கி விடு, இங்கிட்டு விழுந்தா போச்சு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வாமா.
இந்த நல்ல கீரை கிடக்குது விடு.
பாக்கு
பாச்சட்டியத்தையும் காணோம்.
பாக்கட்டி இது
ம்
சாப்பிடாம கீரை எதுவும் எடுத்துருக்காது.
உடஞ்சிருச்சு.
அதுதானே, அதனால தானே கேட்டு கேட்டு சொல்லுங்க.
பாட்டி
சூப்பர்.
அரியன் அருவாமனையில் தூ அரியன்.
எடுக்கிறதானே?
ம்
இந்த போட்டு இருந்துச்சுன்னா நல்லா
கும் ம்
ସେ କିସ ଗଛ ଗୋଟେ? କି ଶାଗ ଗଛ କି?
சுண்ணாம்பு கீரை தமிழ்ல. என்ன சொன்ன இப்ப?
லீவாக இருந்தாலும்
என்ன சொன்ன? ம்
நீங்க மரம் மாடமாக்க போவீங்க, நாங்க நாங்க மட்டும் வீட்டுக்கு போவோமா?
ம் என்னத்தை நாங்கள் சொல்கிறது, என்னத்தை நாங்கள் சொல்கிறது? ஆசை ஆசையாக பிள்ளை பெற்று வளர்த்துட்டு கடைசியில் இந்த இதுங்க போய் நீயெல்லாம் முப்பது பேச்சு எங்களை பேச வச்சிருக்குது. என்ன அண்டுவான்?
தள்ளு. இந்தம்மா,
குடுமா
அப்படியா? இது இருடி.
இது குடு.
ம்
அம்மா அங்க போறேன்.
எங்க போற?
அங்க
இல்லை அங்கே
இரு போவோம்.
இந்த இந்த கீரை கிடந்துச்சு இல்லை, அன்னைக்கு நல்லா கலவு
அம்மா பாட்டிக்கிட்ட போறேன்.
இதில் வர முடியாது.
இருமா,
இங்கே வர முடியாது, வழுக்கி விட்டு விழுந்தீங்கன்னா காலு உயர சிறஞ்சு போயிடும். உங்கள் ஐயா உங்கள் தாத்தா எங்களை வைவாரு.
ம் கம்முண்டு பேசாம
ம்
நான் வருவேன்.
வேறு தக்காளியை சொன்னாலும் எங்கள் கொத்தி வந்து போப்பாங்க ஒரு
அப்போ என்ன பண்ணுவ?
ம்
அது என்ன செஞ்சிருக்கும் போல பேர்.
ம் பத்தாலையா?
இங்க வா.
அம்மா பாட்டி,
இந்த இரு போவோம்.
நான் பாட்டி பக்கத்துல போவேன்.
க
லூசு பிடிச்சவளை.
இந்த லூசு
ஆமாம், நான் தான் லூசு.
இங்கே வாடா, இங்கே வா. ஒருத்தி இங்கே பேசுகிறாடா, ஓவரா பேசுகிறாடா. சொன்னோடியே
எப்ப பார்த்தாலும் வீடியோ வீடியோ வீடியோ.
கிடந்தாலும் ஒரு பேச்சு பேசுங்க.
இங்கே இங்கே இல்லை, அவங்க அவங்க என்னம்மா சொல்கிறா என்னன்னு கேளு.
என்னப்பா
அம்மாச்சி எப்ப பார்த்தாலும் அம்மா விட விட இருக்குதா?
ம் ஆமாம், விட விட. ஆமாம்,
எங்க நீ என்ன கீரை பிடுக்குற சொல்லு?
வெத்தலை கீரை,
ஆமா, உன் மூஞ்சி.
அகிச கீரை.
அம்மாச்சிக்கிட்ட கேளு பேரு.
என்ன கீரை பாட்டி?
எலி காத்துக்கீரை.
எலிக்காத்த கீரைவா?
ம்
ஆமா, அப்பா கூப்பிட்டு இருந்தாருல்ல, போயிருக்கலாம்ல.
ம் ம்
ஆ, ஏன் வெயிலா இல்லையா?
வேலை இல்லை சைச்சு.
வெயில் இல்லையா?
ம் ம்
நிழலா இருக்குமா?
ம் அப்புறம் என்ன?
சொல்லுமா பாட்டி, அம்மாச்சி நானு இது போடுங்கிறோம்,
கீரை போடுங்கிறோம்.
என்ன விடுங்க.
கீரை போடுங்கிற சொல்லு.
அதான் வீட்லயே சொல்லிட்டு வந்துட்டேனே.
ஆட்டுக்குட்டியை விட்டுட்டு வந்துட்டோம். மொதல் கட்டாம ஒண்ணுங்காம வாங்க.
நான் வீட்டுக்கு
ஆ,
வீட்டுக்கு
ஏம்மா சும்மா சும்மாலாம் சொல்லக்கூடாதுமா வீடியோல. வேற ஏதாவது நீ பேசு அம்மாச்சிக்கிட்ட பாட்டிக்கிட்ட. ஆ,
போட்டு மல்லு கட்டி இழுத்தாச்சு.
ஐயோ பத்தியாலங்க உட்காந்து புத்தகத்தில் உட்காந்து கீரை உட்காந்துக்கு பிடிச்சி தள்ளி விட்டு நக்குன்னு உட்காந்துட்டேன்.
எடுத்து வெட்டி விட்ட மாதிரி
ஆமாம் ஆமாம், இது செடி விட்டு வயலுக்கு எட்டி விட்டாளா இல்லையா? பிடிச்சி துண்டக்காய நசுக்கல நசுக்கி பிடிவேன்.
நான் இதுல தள்ளிட்டு குச்சி புடுவேன்.
வாயை பாரு, ஆளு முக்காடு அந்த
வெயில் ஒண்ணுமே முடியலங்க. தேஜுவோட அப்பா போயிட்டாங்க. அவளுமே ரொம்ப டயர்ட் ஆயிட்டா போல, தூக்கு தூக்குன்னு அழுதுட்டு இருக்கா. வா தூக்குறேன். ம், இங்க பாரு, வெத்தலை போட்டு பல்லு இருக்கிறத பறிச்சு.
அழகு வர பல்ல பார்த்து
ஏ எல்லாரும் திட்ட போறாங்க.
பல்லு அழகு வரக்கு சோறுதெல்லாம் பூ குத்தி போச்சு.
அவ்வளோதாங்க, கீரை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ புளிய மரத்துக்கிட்ட இருக்கோம். மழை வர்ற மாதிரி நிழலும் வெயிலும் வந்து வந்து போனனால நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ புளிய மரத்தில் உட்காந்து அந்த கீரையெல்லாம் சுத்தம் படுத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டுட்டு போகணும்.
நாங்க ஜெயிச்சிட்டோம். பாட்டி தனியா வருது.
ம், ஆடு எது கத்துதுமா? ஆடு எது கத்துது?
தண்ணி.
தண்ணி.
வந்து இல்லை ரொம்ப குருவி மேய்ச்சிட்டு போயிருச்சு.
அந்த சோளத்தை கொடுங்க.
କି ଗୋଟେ
ம் நீங்கள் கேட்பீங்கல்ல அந்த தட்டையெல்லாம் என்னன்னு சொல்லி, அந்த வயலில் இருக்கிறது இதுதான்.
என்ன பண்ணணும்?
இதில் அந்த காலத்தில் சாப்பாடு செஞ்சாங்க. ஏன் அம்மாச்சி?
ஆமாம், கூழுக்கு ஆகுது.
கூழ் சோறு நாங்கள் கூட.
சோறு ஆகாது, கூழுது
சோறு.
ம் ஓஹோ
கூழுதே ஆகுது.
அது சோறு இல்லை, அந்த சோள தட்டை இல்லை.
கூழ்.
காய போட்டு நல்லா அரைச்சி மிஷினில் கொண்டாந்து கேப்பையாகவும் கூழு கிண்டி சாப்பிடலாம்.
ம்
இது
ଖାଇକି ଦେଖ ଟିକେ ମିଠା ଲାଗିବ। ଯୋଉଟା ବି ଖାଇକି ଦେଖିନେ ସେନା ଜାଣିବୁ। ସୁସୁଙ୍ଗରା
இந்தாடி வாடி பாப்பா. ஏய்
அவன் என்னாண்டு கசகன்னு சொல்கிறாரோ கசகன்னு
ଟେଷ୍ଟଟା ଗୋଟେ କାମୁଡ଼ି ଦେଲେ। ହଁ,
தேய்ச்சி இந்த இதை வச்சு உதறிப்பிட்டு மட்டும் வை. அதுதான் ரொம்ப கொத்து கொத்தாக இருக்குது கீரை.
இங்கிட்டு வா, நல்லா இருக்கா? இங்கிட்டு வா,
ம்
சாப்பிடு, நல்லா இருக்கும்.
அம்மா சேனினை
எல்லாம் இனிக்குமா உனக்கு?
வேணாட்டினா கொண்டா, உனக்கு உனக்கு வேணாட்டினா கொண்டா, நாங்கள் நாங்கள் தின்னுக்குறோம்.
சேனில தான் லூசு.
சீனி இல்லையா அந்த பிள்ளைக்கு?
ம் சீனி போடுவாங்களா இந்த சோளக்கிறதுல போய்? நீ தான் லூஸு.
தென்னம்பிள்ளைக்குள்ள ஊற்றி விடாமல் பொட்டக்காட்டில் ஊற்றி கொண்டு விட்டோமா கூட இருந்தா
யார் சொன்னது?
ତ ବଡ଼ ମା ଦଉନି।
நீங்க
என்னத்துக்கு அம்மா வீட்டில் தானே போட்ட அவங்க எல்லாத்துக்கும்.
சரி.
இருக்கிற ஒரு ஆளுக்கு நான் என்னத்தை அவிக்க.
இது கோவாக்கீரை,
এটা কি?
அந்த குந்தரி கோவக்காய் வருதுல்ல அந்த இலை.
ହଁ, ସେଇଟା ଡାଉଟ୍। କୁନ୍ଦୁରି ପତ୍ର ଭଳିଆ ଦେଖାଯାଉଛି।
ம் இது சுண்ணாம்பு கீரை. இங்கே காமி,
இங்கே இருக்காங்க.
ஃபோக்கஸ் பண்ணியிருக்கியா? இது சுண்ணாம்பு கீரை. இங்கே பாரு, அந்த இந்த மாதிரி பூ பூக்குது பிங்க் கலரில். இது தெரியுதா?
இந்த பாச்சடிக்கிற
இது வந்து பாச்சட்டி கீரை. இது அம்மா அங்கே கொண்டுட்டு வந்திருக்காங்க, பார்த்துருக்கேன், தெரியுமில்ல? அப்புறம் இந்த
இந்த புண்ணாக்கு புண்ணாக்கு கீரை.
கொள்ளு கொத்தானா புண்ணாக்குக்கிற.
ஆ கொ கொள்ளு கொத்தியாங்கிற கொள்ளு
ஐயோ வீடு நல்லா இருக்கு.
இது வந்து கொள்ளு கொத்தான் கீரை,
கொத்தியாங்கிற.
କିସ?
கொள்ளு கொத்தான்.
କୋଲକାତା।
ம் என்ன கீரை அங்கிட்டு பிடுங்குங்க.
அப்புறம் அந்த சின்ன சின்ன கீரை,
எலிக்காத்துக்கிற.
அதில் கிடந்துச்சா
அது தேஜு.
எலிகாத்தா
ம்
எலிக்காத்தா
சின்னக்கா
இந்தா
ஆ உறிஞ்சு
ଏଇଟା
கிடக்கு, இந்த ஒரு
உறிஞ்சு.
எலிக்காத்து கீரை
கிடக்குது அதில்.
ଏଇଟା ଆମ ସେଠି ଆଣିଦେବି।
இந்தா இந்தா
வச்சிட்டே இருக்குடா.
ସେଇଟା ମୁଁ ତୋଳିଥିଲି ଏଗୁଡ଼ା।
ம் இதெல்லாம் தேஜு பறிச்சா.
மூக்குறிஞ்சி மூக்குறிஞ்சி.
இங்க காமி பாப்பா
திங்க மாட்டேங்கிறவுல.
நீ தின்னு.
பாப்பா பாப்பா.
பச்சையை சாப்பிட்டா வயிறு சேராம ஆயிடாதே.
ம்
இந்த.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, திங்கலாம் தின்னு.
கேட்குறேன். இந்த இன்னைக்கு மாத்திரையும் போடல நான், போச்சு. கோலம் எங்கே போட்டிருக்காமி? நல்லா வரைஞ்சிருக்கிறவுல பாரு, காமிங்க. இதை நான் என் மாமியார் கொண்டுட்டு வரும்போது ஒரு நாள் சொன்னேன், இதெல்லாம் எங்கள் ஊரில் மாடுக்கு தான் போடுவாங்க. சிரிக்கிறாங்க. கம்மாயிலேருந்து வீட்டுக்கு வந்தால் நல்ல மழை. எங்கள் மூஞ்சியை பாருங்க. வெயிலில் கீரை பிடுங்கினது நானும் தேஜும். இளநீ சாப்பிட்றது யாரு? நீங்கள். இவ்வளோ செல்ஃபிஸை நான் பார்க்கவே இல்லைப்பா சாமி. வந்து நல்லா புளிய மரத்தில் தூங்கிட்டு.
தண்ணி யாரை குடிச்சாது?
நான் குடிச்சேனா?
நான்.
நான் குடிக்கல, நீ தான் குடிச்சேன்.
அது சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஒரு நாலே கால் ஆயிடுச்சு. இன்னும் மழை விடல, ரொம்ப இருட்டிட்டே வருது. வீட்டில் கரண்ட் வேறு போயிடுச்சு. எப்போ கரண்ட் வருதுன்னு தெரியல. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you. Bye சொல்லு தேஜு.
பாய்.